பரந்து விரிந்த இந்திய தேசத்தை ஒன்றிணைப்பதிலே ரயில்வேயினுடைய பங்கு மிக முக்கியமானது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூட கருதுகிறார்கள். ஆனால் புதிய ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவதில் தென்னக ரயில்வேக்கு மட்டும் ஏன் இந்த பாரபட்சம்? தமிழ்நாட்டில் சென்னையை அடுத்து கோவை மற்றும் மதுரை மாநகரங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த கோரிய தமிழ்நாட்டு அரசினுடைய முன்மொழிவுகள் தலைநகர் டெல்லியிலே கடந்த 20 மாதங்களாக நீண்ட உறக்கத்திலே உறைந்து போயிருக்கிறதே, காரணம் என்ன? நியாயம்தானா? அதே நேரம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தலைநகர் லக்னோ மாநிலம் தவிர ஆக்ரா, கான்பூர், நொய்டா ஆகிய மாநகரங்களிலும் மெட்ரோ ரயில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றனவே. அதே போல மகாராஷ்டிரா மாநிலத்தில் மும்பையை அடுத்து புனேயிலும் நாக்பூர் மாநகரங்களிலும் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா போன்ற இரண்டு மாநிலங்களை நான் சொல்கிற போது இயல்பாகவே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். உத்தரப்பிரதேசத்தை சொல்லுகிறார், மகாராஷ்டிராவை சொல்லுகிறார், ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தை ஏன் சொல்லவில்லை? அந்த மாநிலம் இந்த மாநிலமாகத்தான் இருக்கும் என்கின்ற உங்களுடைய ஊகத்தை நானும் யூகித்துக் கொள்கிறேன். எனவே அந்த மாநிலம் சந்தேகத்திற்கு இடமில்லாதல் குஜராத் மாநிலம். குஜராத் மாநிலத்திலே அகமதாபாத் அதனுடைய தலைநகரை தவிர சூரத்திலே மெட்ரோ ரயில் திட்டம் நடைமுறைப்பட்டு வருகிறது. மாநிலத்திலே இத்தனை மாநிலங்களிலே மாநிலத்தினுடைய தலைநகர் தாண்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்பட்டு வருகிறது. ஆனால் இவற்றையெல்லாம் பார்க்கிற போதுதான் தமிழ்நாட்டிற்கு மட்டும் ஏன் இந்த ஓரவஞ்சனை என்ற கேள்வி எழுவதை என்னால் தவிர்க்க முடியவில்லை. கோவை மாநகரத்திற்கு கேட்டோம். கோவை மாநகரம் ஒரு தொழில் வளமிக்க ஒரு பகுதி, நீங்கள் அறிவீர்கள். அந்த கோவை மாநகரத்தை நீங்கள் புறக்கணித்திருக்கிறீர்கள். சரி, கோவை மாநகரத்தை தான் புறக்கணித்திருக்கிறீர்கள். ஆனால் ஆலயம் தொழுவது சாலையும் நன்று என்று சொல்லக்கூடிய அன்னை மீனாட்சி அருள்பாலிக்கக்கூடிய ஆன்மீக தலமாக இருக்கிறதே மதுரை என்பது. சங்கம் வளர்த்த மதுரை, இறையனாரும் முருகன்வேலும் இருந்து சங்கம் வளர்த்திருக்கக்கூடிய அந்த மதுரை என்பது ஆன்மீக திருத்தமாக அன்னை மீனாட்சியினுடைய அருள்பாலிக்கும் தலமாக இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு, மதுரைக்கு கூட நீங்கள் மெட்ரோ ரயிலை தருவதற்கு மறுக்கிறீர்களே. நான் கேட்க விரும்புகிறேன், உங்களோடு இன்றைக்கு இணக்கமாக கூட்டணியில் இருக்கிறாரே மதுரையிலிருந்து அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள், செல்லூர் ராஜு அவர்கள் சினம் கொள்ள மாட்டாரா? இதோ இருக்கிறாரே நம்முடைய உதயகுமார் அவர்கள், இதை கேட்டவர் உதயகுமார் மனம் உடைந்து போக மாட்டாரா? அல்லது அங்கே இருக்கிறாரே இன்னைக்கு வரவில்லை அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்கள், ராஜன் செல்லப்பாவை பார்த்து மதுரை மக்கள் செல்லப்பா அவர்களே இதை கொஞ்சம் சொல்லப்பா என்று அவரை பார்த்து யாரும் கேட்க மாட்டார்களா?